ஓம் விநாயகனை போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனை முகத்தானே போற்றி ஓம் ஆர்முகன் சோதரனை போற்றி ஓம் ஆதி மூலமானவனே போற்றி ஓம் ஆனந்த வடிவனே போற்றி ஓம் இமவான் சன்னதியே போற்றி ஓம் இடரை கலைபவனே போற்றி ஓம் ஈசன் தலைமகனே போற்றி நெஞ்சியனே போற்றி பரம்பொருளே போற்றி உலகத்தின் தலைவனே போற்றி ஓம் ஊர்தோறும் குறைபவனே போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எளியோர்களுக்கு எளியவனே போற்றி ஓம் என்னுயிர் தந்தையே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் எருக்கம் சூடுபவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி ஓம் ஏச்சம் அணிப்பவனே போற்றி ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி ஓம் ஐந்தெழுத்தான் மகனே போற்றி ஓம் ஒப்பில்லாத ஒருவனே போற்றி ஓம் ஒளிமயமானவனே போற்றி ஓம் ஓங்கார பொருளே போற்றி ஓம் அவ்வை கருளியனாய் போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் காரணத்தினால் மகிழ்பவனே போற்றி ஓம் கணநாதனே ஓம் கணேச மூர்த்தியே போற்றி தெய்வமே போற்றி ஓம் கலியுக தெய்வமே போற்றி ஓம் கற்பக விநாயகனே போற்றி ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி ஓம் கருணை கடலே போற்றி ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே ஓம் குணத்தில் குன்றே போற்றி ஓம் புச்சம் பொருத்தாய் போற்றி ஓம் கூத்தன் இல்லாய் போற்றி ஓம் கொலக்கட்டை ஏற்பாய் போற்றி ஓம் கோவிந்தன் மருகனே போற்றி ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி ஓம் ஹரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சுருதியின் கருத்தே போற்றி ஓம் சுந்தர வடிவினனே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் நந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் நந்தம் ஏந்தியவனே போற்றி ஓம் தும்பிக்கை முகனே போற்றி ஓம் தீர்ப்பவனே போற்றி உம் தெய்வ குழந்தாய் போற்றி உம் தேவாதி தேவனே போற்றி உம் தொந்தி விநாயகனே போற்றி உம் தொப்பை அப்பனே போற்றி உம் தோன்றா துணையே போற்றி உம் நம்பினாரை காப்பாய் போற்றி உம் நான்மறை காவலனே போற்றி உம் நீதி நெறி மிக்கவனே போற்றி உம் நீரிக்கரை அமர்ந்தாய் போற்றி உம் பலத்தை வென்றாய் போற்றி உம் பக்தரை காப்பாய் போற்றி பரிபூர்ணமானாய் போச்சு உம் பாரதம் எளிதினாய் போற்றி உம் பிரணவ பொருளாய் போற்றி கடவுளே போற்றி ஓம் பிரம்மச்சாரியை போற்றி அப்பனே போற்றி ஓம் பிறவிப்பினை தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளை மனத்தானே போற்றி உம் புண்ணிய மூர்த்தியே போற்றி உன் பெரிய கடவுளே போற்றி ஓம் பேருள் மிக்கவனே போற்றி உம் பேதம் தவிர்ப்பவனே போற்றி உம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி உம் மகிமை நிறைந்தவனே போற்றி உம் மகாகணபதியே போற்றி உம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றி முழு முதல் கடவுளே போற்றி ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி உம் முக்காலம் உருந்தாய் போற்றி உம் மூஞ்சிறு வாகனனே போற்றி உம் மெய்யான தெய்வமே போற்றி உம் மேன்மை மிக்கவனே போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரசக்தி விநாயகா போற்றி ஓம் வாழ்வு தரும் வல்லலே போற்றி ஓம் மாணவர் தலைவனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனை போற்றி விக்ன விநாயகனை போற்றி ஓம் வியாசர் குதவினாய் போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பாய் போற்றி ஓம் வீதியில் உறைவாய் போற்றி ஓம் வெள்ளை மனதாய் போற்றி ஓம் வெற்றி அளிப்பாய் போற்றி உன் வேல முகத்தவனே போற்றி உன் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி